அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி ஆறு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்தகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஸ்ரீ விமலார்க தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரை போத கால ஸ்ரீ விமலாக்கீர்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தை போத கால ஸ்ரீ விமலார்க தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரை போத கால ஸ்ரீவிமலா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திரை போதகால ஸ்ரீ விமலார்க தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர பூத கால ஸ்ரீ விமலார்க தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்த பூத கால ஸ்ரீ விமலார்க தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ பூர்வவிஜய ஹைராவதேத்தை போத கால ஸ்ரீவிமலார்க தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகேஷண்ட பூர்வ விஜயமேரு ஹைராவத்கட்சேத்திர போதகால ஸ்ரீவிமலா்கீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக